இயற்கை உணவை சுவைத்தாற் போல இருக்கிறது.
திரு விஜயகுமார். வேற யார் வந்திருக்க? வேற யார்? அடுத்து குடியாத்த வட்டக்கிளையில கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து வீரமணி.
அதன் அடிப்படையிலேயே இவ்வளவு காலமாக வருவாய்த்துறையில் பல சங்கங்களாக பிரிந்திருந்தோம். அதை ஒன்றிணைத்து நம்மை ஒருமைப்படுத்திய நமது மாநில சங்கத்துக்கு அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தின் அதை உறுதியாக்கும் வண்ணம் இங்கு வந்துள்ள அனைத்து தோழர்களின் எண்ணத்திலும் இருக்கும் என நம்புகிறோம். அதையே கடைபிடிப்போம், அதையே செயல்படுத்துவோம். வருகாலம் நம்மை நோக்கிய எதிர்காலமாக அமைய இந்த இணைவு நமக்கு மாவட்டத்தில் மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெறுகிறது. தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். அதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்த மனதோடு.
நன்றி சஞ்சய். வட்டக்கிளைகள்ல இப்ப நான் பேரணாம்பட்டு வட்டக்கிளையிலிருந்து கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து ஒரு நபர் பேசுமாறு அழைக்கிறேன். பேரணாம்பட்டு வட்டக்கிளை
இந்த மாபெரும் பேரக கூட்டமைப்பின் பொறுப்பாளர்களையும் என்னை நான் சார்ந்திருக்கும் கிராம உதவி மற்றும் வட்டாட்சியர்களையும் அனைத்து துறை அலுவலர்களையும் அன்போடு கூட வருக வருக வரவேற்கிறேன். இந்த கூட்டமைப்பானது ஒரு
உதவியாளர்கள் சங்கத்திலிருந்து ஒரு நபர் பேசுவார். விஜயகுமார், உதயகுமார். அதே போல வருவாய் இது நில அளவை ஒன்றிப்பிலிருந்து ஒருத்தர் வரணும் பேரணாம்பட்டு வட்டக்கிளையில. அதுக்கடுத்து வருவாய்த்துறையிலிருந்து ஒரு நபர், ஒரு விஜயகுமார் பேசுவார்.
இந்த அரங்கில் குழுமியிருக்கும் எனது அன்பார்ந்த இருப்பாளர் பூதிநாதன் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளில் இந்த தயார் செய்யும் போது ஒரு சிலது மறந்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அதுக்காக மட்டுமே நம்ம போராடணும். நம்ம போராட்டத்தை இன்னும் வலுவாக்கணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.